Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். சண்டே பாத்தீங்கன்னா IPL மேட்ச் ரெண்டு மேட்ச் நடக்க போகுது. அதுல ஃபர்ஸ்ட் மேட்சா வந்து RR vs SRH ரெண்டு பேருக்கும் நடக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு டீமோட ஸ்குவாட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, வின்னிங் பாசிபிலிட்டிஸ் யாருக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க.
சார், RR vs SRH இந்த பேட்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் பக்கம் போகும்?
எடுத்தோடனே வந்து ஒரு 10 மார்க்ஸ் கேள்விக்கு வந்து முதல்ல கேட்டுறோம் கேட்டீங்க. ரெண்டு டீமுமே வந்து உங்களுக்கு ஆக்ஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணாங்களோ, ஆக்ஷன் எப்படி அவைலபிள் அவங்க டீம் எடுத்தாங்களோ அதை வச்சே வந்து அவங்க டீமோட சக்சஸ் எப்படி இருக்கிறத ஓரளவு நம்ம அனுமானிச்சிட முடியும். அண்ட் யாரை ரீடைன் பண்ணிருக்காங்களோ அதை வச்சு நம்ம வந்து ஒரு அனுமானத்தை கொண்டு வர முடியும். எஸ்ஆர்ஹெச் எனக்கு தெரிஞ்சு போன முறை இறக்குனா அதே கடப்பார லைனப், அதே கடப்பார மைண்ட் செட்டோட தான் இந்த முறை இறங்கியிருக்கிறாங்க. Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, மூணு லெஃப்ட் ஹேண்டர்ஸ், மூணு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் டேக்கிள் பண்ற மாதிரி அங்க போலிங் ஆறா இருக்காங்கன்னா ஒரு ரவிச்சந்திரன் அஸ்வினும் ஒரு யுஸ்வேந்திர சாஹல் இருந்தா ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இல்ல வந்து ஒரு குல்தீப் யாதவும் அந்த பக்கம், இல்ல வந்து ஒரு பேர் என்ன, இந்த பக்கம் ஒரு மகேஷா தீக்ஷனா இருந்தா வந்து ஓகேன்னு சொல்லலாம். பட் அங்க அன்பார்ச்சுனேட்லி அந்த மாதிரி வந்து எடுக்கல. ஒரு ஜோஃப்ரா ஆர்ச்சர் எடுத்து வச்சிருக்காங்க. எப்போ ஓடி வந்து காலை பிடிச்சிக்குவாரு, எப்போ இழுத்துக்குவாருன்னு தெரியாது. கூட வந்து வனிந்து ஹசரங்கா தீக்ஷனா எடுத்திருக்கிறாங்க. அண்ட் பேட்டிங்க்கு ஃபாரின் பிளேயர் Hetmyer வச்சிருக்காங்க. மற்றபடி அவங்க ரீடைன் யார் பண்ணாங்க? Yashasvi Jaiswal, Sanju Samson, the players to watch out for. இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து Riyan Parag வந்து லீட் பண்ண போறாரு, Sanju ஆட மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த இடத்த யார் ஃபில் பண்ண போறாங்க தெரியல. துருவ் ஜுரேல் இருக்கிறாரு, பெரிய நம்பர் கொடுத்தா வச்சிருக்காங்க. அண்ட் அன்கேப் Sandeep Sharma எடுத்து வச்சிருக்காங்க, was an ex SRH player. இந்த ரிட்டென்ஷன் வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து இல்ல இந்த ரீடைன்ல வந்து யாரை வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, எஸ்ஆர்ஹெச் அப்பர் ஹேண்ட்ல தான் டிஃபால்ட்டா இருக்கிறாங்க. அதுவும் அவங்களோட பிராக்டிஸ் மேட்ச் எல்லாம் கிட்டத்தட்ட 300ல அடிச்சு அந்த வீடியோலாம் வந்திருக்காங்க. சூப்பரா டீம் பீஃப் அப் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த டாப் 5 டாப் 6 படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து அந்த டீம் ஷீட் கொடுக்கும்போது அந்த பேரை படிப்பாங்க பாத்தீங்களா, அப்பவே ஒரு கதி கிழங்க இருக்கிற மாதிரி ஒரு பேட்டிங் தான் வச்சிருக்கிறாங்க. எந்த டீம் வந்தாலும் எங்க ஏரியால வந்தா தூக்கி போட்டு மிதிப்போங்கிற மாதிரி தான் போன முறை ஹைதராபாத்ல போட்டு செஞ்சாங்க. நீ வந்து சிஎஸ்கே ஆயிரு, எம்ஐ ஆயிரு, கேகே ஆயிரு, எவனா வேணா இரு, இங்க வந்தா கொஞ்சம் அமைதியா இருக்கிற மாதிரி தான் வந்து மொத்தமா அமைதிப்படுத்தி விட்டு போனாங்க. அந்த அந்த சைலண்ட் செலிப்ரேஷன்லாம் வந்து பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஸோ இது நடக்கிறது ஹைதராபாத்ல. கண்ணை மூட்டு நான் வந்து எஸ்ஆர்எஸ் பக்கமே வந்து தீர்ப்பை வழங்கி விடுகிறேன் ஈஸ்வர். இதுல ஏதாவது உங்க மாற்றம் இருக்கா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி Sanju Samson ஃபர்ஸ்ட் ஒரு 3 மேட்சுக்கு அவைலபிளா இல்ல. அவர் இன்ஜுரி கன்சர்னால அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. Riyan Parag ஃபர்ஸ்ட் டைமா இந்த பிரான்சைசில ஆர்ஆர் அவரை வந்து நிறைய பேக் பண்ணிருக்காங்க. ஸோ அதன் காரணமாவே அவருக்கு வந்து கேப்டன்சியும் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
ஃபர்ஸ்ட் கேப்டன்சி ஃபர்ஸ்ட் மேட்ச் பண்ணும்போது அதை வந்து வெற்றியோட தொடங்கணும் தானே அவரும் நினைப்பாரு. அதுக்கு உண்டான போராட்டம் கண்டிப்பா நடக்கும்ல.
கண்டிப்பா இருக்கும் ஈஸ்வர். பட் ஆனா நீங்க போராட்டம் பண்றதுக்கு உங்களுக்கு அதுக்கான ரிசோர்சஸ் இருக்கணும்ல. அண்ட் இப்போ இது வந்து உங்களை மாதிரி வந்து பேர் என்ன, ஜெய்ப்பூர் மாதிரி கொஞ்சம் வந்து தெரிஞ்ச கண்டிஷன்ல இந்த மாதிரி ஆடுறாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் டெபியூ கேப்டன்சி வந்து நீங்க ஹேண்டில் பண்றீங்க, அது உங்க ஹோம் கண்டிஷன்ல பண்றீங்க, ஹோம் கிரவுண்ட் சப்போர்ட்ல பண்றீங்கன்னா அது டிஃபரெண்ட் திங் ஆல் டுகெதர். அதுல ஒரு உங்களுக்கு ஒரு கொடுக்குற வைபோ, கொடுக்குற அந்த ஒரு மென்டாலிட்டியோ, ஒரு ஸ்ட்ரென்த்தோ வேற லெவல். ஆனா இங்க அப்படி கிடையவே கிடையாது. நம்ம எங்க மோத போறோம்? அங்க பேர் என்ன, இந்த பக்கம் பாலைவனத்துல இருக்க Rajasthan ல இருந்து இந்த பக்கம் டெக்கான் பிளாட்டியூல இருக்கிற ஹைதராபாத்ல இருந்து ஆட போறோம். அண்ட் செகண்ட்லி வந்து அந்த டீம் லாஸ்ட் டைம் வந்து ஃபைனல் வந்து இருக்கிறாங்க. ஃபைனல் அது சும்மா வரல, தூக்கி போட்டு வந்து எல்லா டீமும் துவம்சம் பண்ணிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் வச்சிருக்காங்க. அண்ட் ரிட்டன்ஷனும் அதே மாதிரி எடுத்திருக்கிறாங்க. கூட வைக்கிற ஆளுங்களும் அந்த மாதிரி தான் எடுத்து வச்சிருக்காங்க. சரி, அவங்க எஸ்ஆர்ஹெச் டாப் 5 வந்து சும்மா கதிகலங்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து Travis Head, Abhishek Sharma, Ishan Kishan, Nitish Kumar Reddy, இது தவிர்த்து ஹைன்ரிச் கிளாசன், இது தவிர்த்து உங்களுக்கு கமிந்து மெண்டிஸ் வேற உங்களுக்கு வந்து ஃபார்ம்ல இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து உங்களுக்கு போலிங் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஷமி, Pat Cummins ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் சும்மா பால சும்மா சிக்ஸ் சக்குன்னு சொல்லி நம்ம சீகா சார் சொல்ற மாதிரி சிங்கு சக்கு சிங்கு சக்குன்னு சொல்லி பாலை வந்து காட்டுறதுக்கு அந்த எல்லா வேலையும் வந்து பார்க்க போறாங்க. தேவைப்பட்டா உங்களுக்கு ஸ்பின்னுக்கு வந்து உங்களுக்கு வச்சு ஆளுங்க வச்சிருக்கிறாங்க.
ராகுல் சகர், ஆடம் சாப்பா.
ஆடம் சாம்பா தேவைப்பட வச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி, எல்லா பேஸையும் கவர் பண்ணி வந்து ஒரு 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 ஃபுல் ஃபிளெஜ் டீமா வந்து எஸ்ஆர்ஹெச் ஒரு காம்பேக்ட் டீமா, ஒரு பேக்கேஜ் டீமா வந்து நமக்கு வந்து இப்பவே தெரியுறாங்க. ஸோ இதை பாக்குறங்காட்டியும் அண்ட் அவங்களோட அந்த பிளேயர்ஸோட ரீசன்ட் ஃபார்ம் உங்களுக்கு வந்து Travis Head இந்தியா கூடயும் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸ் தான் அடிச்சாரு இந்த சாம்பியன் ட்ரோஃபிலையும், எந்த இதுவும் கிடையவும் கிடையாது. தென் ஹென்ரிச் கிளாசன் சூப்பரா வந்து அவர் ஆடிட்டு இருந்தாரு. அந்த செமிஃபைனல் மட்டும் ஒழுங்கா மிஸ் பண்ணாரு. பட் அவருக்கு இந்த கண்டிஷன்லாம் வந்து தண்ணி பட்ட பாடு இந்த கண்டிஷன். நிதிஷ்குமார் ரெட்டி டெபியூ சீரீஸ்ல போய் ஒரு 100 அடிச்சுட்டு அந்த ஒரு ஹை ஆன் கான்ஃபிடன்ஸ் இருக்கிறாரு. இஷான் கிஷன் 200 அடிச்சதுக்கு அப்புறமா டீம் இந்தியா ஒரு கண்டென்ஷன் இல்லாம இருக்கிறாரு. இப்போ பண்ட் உங்களுக்கு துருவ் ஜுரேல், அபிஷேக், ஐ மீன் பேர் என்ன, உங்களுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒரு காம்படிஷன் வந்துட்டாங்க. பண்ட் திருப்பி உள்ள வந்துட்டாரு, திருப்பி துருவ் ஜுரேல், தினேஷ் சர்மா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் உள்ள வந்துட்டாங்க. திருப்பி தன்னுடைய எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய நிலைமையில அவர் இருக்கிறார். ஆல்ரெடி கே ராகுல் ஒருத்தர் செட் ஆயிட்டாரும். இப்ப இந்த காம்படிஷன் உங்களுக்கு கீப்பருக்குள்ளே ஒரு காம்படிஷன் தனியா போயிட்டு இருக்குது, Sanju Samson உட்பட. சோ அதுல வந்து தான் வந்து தனியா தெரியணும். ஒரு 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 450 பிளஸ் ரன்ஸ், ஒரு 500+ ரன்ஸ் என் பேட்ல இருந்து வந்தா தான் திருப்பி நம்ம அட்டென்ஷன் வரும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல வந்து இஷான் கிஷன் வந்து இருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்லி அங்க Yashasvi Jaiswal தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு த்ரெட் ஃபேக்டரா துருவ் ஜுரேல் எஸ் ஒரு ஸ்டெபிலைசிங் ஃபேக்டர் இருக்கிறாரு. கீழே வந்து Hetmyer அடிக்கிறாரு. பட் ஹெட்மயரை நம்ம நின்று நிதானமா அடிச்சு கூட எதிர்பார்க்க முடியுமா? ஆங்கரிங் இன்னிங்ஸ் அடிக்க முடியுமானா கிடையாது. ஜாஸ் பட்லர் மாதிரி ஒருத்தர் டாப்ல போய் ஹோல்டும் பண்ணணும், அட்டாக்கும் பண்ணணும், சேஸும் பண்ணணும் மாதிரி ஆள் இருக்காங்களா? கிடையாது. ஸோ இந்த பேலன்ஸ் பார்க்கும்போதே வந்து SRH stands Appar. Riyan Parag கொஞ்சம் கஷ்டமான காலமா தான் இருக்கும் இந்த மேட்சை லீட் பண்றது.
Nitish Rana வை எடுத்திருக்காங்க RR. அவரோட அந்த நாக் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலா அமையும்.
Nitish Rana பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்ட் பர்சன். IPL பொறுத்த வரைக்கும் சரி, அண்ட் இந்தியாவுக்கும் கூட ஒரு சின்ன ஒரு தலையை காமிச்சு திருப்பி போனாரு. அவர் எப்படி பாத்தீங்கன்னா Nitish Rana பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை ஆகும்னா, ஒவ்வொரு சீசன்லயும் நம்ம எடுத்து பார்த்து வச்சுக்கோங்களேன், ஒரு 3 இன்னிங்ஸ் முத்தான இன்னிங்ஸ் ஆடுவாரு. அதுக்கப்புறம் அவருக்கும் அந்த பேட்டிங் சம்மந்தமே இல்லாத மாதிரி வந்து ஒரு டுவைட்லிங்கா போயிடுவாரு. கிட்டத்தட்ட மும்பை அவங்களை வந்து ஃபைன் பண்ணி வந்த போது யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 3-4 மேட்ச்ல தொடர்ச்சி அடிச்சாரு, வந்து 50s அடிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த பேட்ல இருந்து கன்சிஸ்டன்சி வரல. திருப்பி மும்பை டைட்டில் ஜெயிச்ச டீம்ல இருந்து இந்த பக்கம் கொல்கட்டா போனாரு. கொல்கட்டாலையும் இப்ப டைட்டில் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஆனா இப்ப இங்க என்ன ரோல் கிளாரிட்டி கொடுப்பாங்க? இப்ப நிதிஷ் ராணாவையும் Jaiswal ஓபன் பண்ண போறாங்களா தெரியல. இல்ல துருவ் ஜுரேல மேல ப்ரொமோட் பண்ணி ஒரு ஒன் டவுன் ஆக்க வைக்கிறாங்களா தெரியல. என்ன ரோல் கிளாரிட்டி அங்க கொடுக்குறாங்கன்னு நமக்கு இல்லையே. இப்போ அவங்க RR வந்து என்ன ரோல் கிளாரிட்டி பிளான் பண்ணி வச்சிருக்காங்களே தெரியலையே. சோ அந்த இதுக்கு காட்டியும் அவரோட பேசிக் நேச்சரே கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா வந்து ஒரு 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 ரொம்ப ஆங்கரிங் இன்னிங்ஸ் மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. பிளாஸ்டிங் ஃப்ரம் பால் ஒன் மாதிரிலாம் கிடையாது, ஒரு நிறுத்தி இல்லாம அடிக்கிற ஆள் தான் அடிச்சிட்டு இருக்கிறாரு. மைட் பி ஒரு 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 RR வந்து பவர் பிளேல அந்த ஃபுட்பால் ஸ்கோர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த ஒரு இன்னிங்ஸை ஹோல்ட் பண்ணி ஆடுற ஒரு ஆர்கிடெக்ட் ஆஃப் the innings மாதிரி கூட வந்து ரோல் பண்ணலாம் Nitish Rana.
RR பொறுத்த வரைக்கும் அந்த ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை வந்து ஃபில் பண்ணவே மறந்துட்டாங்களோ சார்? வனிந்து ஹசரங்காவை தவிர பாக்கி யாருமே அந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரியிலேயே இல்லையே. பாக்கி எல்லாமே பியூர் பவுலரா எடுத்திருக்காங்க, ஆர் பியூர் பேட்டரா எடுத்திருக்காங்களே தவிர ஆல்ரவுண்டர் கேட்டகரி அப்படிங்கிறது அந்த டீம்ல பெருசாவே இல்லையே.
ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பேட் ஸ்கில்ஸ் ரொம்ப நம்புறாங்களா என்னவோ தெரியும். ஜோஃப்ரா ஆர்ச்சர் சும்மா வந்து கடைசியில ஒரு ஸ்விங் பண்ணி சுத்துவார்ல, அதை வந்து கொஞ்சம் நம்புறாங்களா என்னன்னு தெரியல. பட் RR actually யூஸ்வலா அந்த மணி பால் அந்த டெக்னிக் தான் பண்ணுவாங்க. எப்பவும் பெரிய பிரைஸுக்கு போகாம கொஞ்சம் வந்து பேஸ் பிரைஸ்ல எடுக்கிறது, இல்ல வந்து இப்போ மும்பை எல்லாம் டேலண்ட் ஸ்கவுட்டிங் எல்லாம் சொல்றாங்க. பட் மும்பைக்கு முன்னாடி நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து நம்பி உள்ள வச்ச டீம் எதுன்னு பாத்தீங்கன்னா RR தான். ஸ்வப்னில் அஸ்னோட்கர் ஆரம்பிச்சு ரவீந்திர ஜடேஜா ஆரம்பிச்சு பல பேரை வந்து கொண்டு வந்தது வந்து RR தான். பட் ஆனா ஓவர் the period time அதை தாண்டி எப்போ அவங்க வந்து ரொம்ப அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி பிளேயர்ஸுக்கு போனாங்களோ அங்க வந்து கொஞ்சம் அவங்க லாஸ் ஆனாங்க மாதிரி தெரியுது. பிரசித் கிருஷ்ணா போல்ட்டுக்கெல்லாம் போனாங்க, ஒரு சீசன் பயங்கர அமௌண்ட்ல போனாங்க. அவங்க கிட்ட பெருசா பெஸ்ட் கொண்டு வர முடியல. இப்போ வந்து போன வருஷம் போன சீசன் மாடலுக்கு என்னாச்சு, RRனா இந்தியன் அந்த ஸ்பின் ட்வின்ஸ் பயங்கரமா இருப்பாங்க. ஒரு பக்கம் அஸ்வின் ஹோல்டு பண்ணா இன்னொரு பக்கம் வந்து சஹர் வந்து விக்கெட் மேல விக்கெட்டா எடுத்தாரு. அதனாலதான் ஒரு ஃபைனல்ஸ்க்குமே போனாங்க. குஜராத் டைட்டன் ஜெயிச்ச அந்த ஃபைனல்ஸ்க்குமே வந்து அவங்க அப்படிதான் ஒரே போனாங்க. ஸோ இந்த கோரை மெயின்டைன் பண்ணல எங்கேயோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு தோணுது. அதனாலதான் இந்த ஒரு விஷயம் வந்து வந்துட்டு இருக்காங்க. பட்லரை விட்டதும் கீழே வந்து அஸ்வினை விட்டதும் மிகப்பெரிய தப்பா அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அது வந்து நடக்கும்.
ஓகே சார், பார்க்கலாம். ஆன் பேப்பர்ல இன்னைக்கு சுச்சுவேஷன்ல பார்க்கும்போது SRH win பண்றதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. நீங்க சொல்றதை வச்சும் அப்படிதான் தெரியுது. பாப்போம் சார், ஆன் டே யாருக்கு கிளிக் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.